君の中にある赤ドアを
ஒவ்வொரு நம்ம இன்னைக்கிழமையில நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையிலேயே இந்த அனிமேஸில் நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு பத்து அனிமி தான் கொண்டு வந்திருக்கிறேன். இதில் இருக்கிற ஒவ்வொரு அனிமியும் ஒவ்வொன்றுக்கு சலைஞ்சது கிடையாது, ஒவ்வொன்றுக்கும் வெறித்தனமான ஹைப் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயமாக இந்த பத்து அனிமியும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆரம்பிக்கலாமா?
அப்போ ஆரம்பிச்சிடுவோம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செயின்சா மேன். இந்த அனிமியை பற்றி நான் தான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஆக்சுவலி இந்த அனிமி நான் பார்க்குறதுக்கான ஒரே ரீசன்னா அந்த ஒரு கேரக்டர், அந்த மாக்கியமாங்கிற அந்த ஒரு கேரக்டருக்காக தான் இந்த அனிமியை நான் பார்க்க ஆரம்பித்தேன். நீங்களும் யார் என்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டர் பார்த்து தான் இந்த அனிமியை பார்க்க ஆரம்பிச்சிங்கிறத மறக்காமல் comment பண்ணுங்கள். அண்டு இதோட கதை என்னென்னா, நம்ம ஹீரோட அப்பா ஏகப்பட்ட கடனை வாங்கி செத்து போயிடுவான். அந்த கடனை அடைக்கிறதுக்காக நம்ம ஹீரோ வந்து அங்கங்கே அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கடனை அடைக்க பார்ப்பான். அப்போ கூட முடியாது. ஒரு கட்டத்தில் நான் அந்த கடன் வாங்கினவன் நம்ம ஹீரோவை கொல்ற ஸ்டேஜுக்கு போயிடுவான். அப்புறமேட்டு தான் நம்ம ஹீரோ ஒரு பெட்டு வச்சுருப்பான். அது சாதாரண பெட்டுலாம் இல்லைங்க, டெவில் பெட்டு. அதுக்கப்புறம் அது வந்து அவனோட உடம்புக்குள்ளே போயிடும். தலைவன் பார்த்தா செயின்சோ மேனாக ஒரு மாறுவான். அப்புறம் தான் அந்த மாக்கிமாங்கிற கேரக்டர் உள்ளே வருவாங்க. ஸோ அப்புறம் நம்ம ஹீரோக்குன்னு ஒரு டீம் உருவாகுது. அவன் மற்ற டெவில்ஸ்லாம் எப்படி கொல்றான், அதுக்கு நடுவில் என்னென்ன நடக்குது அப்படின்னு வெறித்தனமாக அங்கங்கே எயிட்டீன் பர்சன்ட்லாம் கலந்த ஒரு அனிமி தான் Chainsaw Man. And Chainsaw Man season டூவை மூவியை ரிலீஸ் பண்ணி வேறு லெவலில் ஹிட் ஆயிருக்குது. அண்ட் இன்னும் பார்க்காதவங்களாம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் தமிழ் டப்பில் இல்லை, பார்ப்போம் தமிழ் டப்பில் வருதா இல்லையான்னு. ஸோ பார்க்குறவங்க எல்லோரும் முக்கியமாக ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஏன்னா அங்கங்கே எட்டக்கு முடக்கான சீன்லாம் வரும்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி முஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெறிக்குது.
ரெண்டாவது நான் பார்க்க போகிறது ரெக்கார்ட் ஆஃப் ரேங்னாக். அண்ட் இந்த அனிமி வந்து ரொம்பவே ஸ்பெஷலான அனிமி. கதை என்னென்னா, ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை கடவுள்கள்லாம் மீட்டிங் போட்டு இன்னும் ஆயிரம் வருஷம் இந்த மனித குலம் வாழணுமா இல்லை முடிச்சிடலாமா அப்படின்னு ஓட்டிங் செஷன் நடக்கும். அப்போ எல்லா மதத்தில் இருக்கிற கடவுளும் இல்லை முடிச்சிடலாம், இன்க்ளூடிங் நம்ம சிவன் கூட. ஸோ கடவுள்னு சொன்ன வாட்டி கற்பனையாக உருவாக்கின கடவுள்கள்லாம் கிடையாது, இது ரியல் லைஃப்லேருந்து ரியாலிட்டி கடவுள்களை பேஸ் பண்ணி தான் அங்கே எடுத்துருக்கிறாங்க. அண்ட் இந்த அனிமி இந்தியாவிலேயே பேன் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஸோ அப்படி ஓட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது எல்லா கடவுளும் இல்லை முடிச்சிடலாம், எதுக்கு வச்சுட்டு இருக்கட்டு அப்படின்னு ஓட்டிங் போடும்போது ஒரு கடவுள் மட்டும், அந்த கடவுள் பேர் தான் வல்கிரி கடவுள்னு சொல்லுவாங்க. ஸோ வல்கிரி கடவுள் மொத்தம் பதிமூணு பேர் இருப்பாங்க. அதில் ஒரு கடவுள் வந்து இல்லை இன்னும் மனித குலம் இன்னும் ஆயிரம் வருஷம் வாழணும், ஸோ அதுக்காக நாம் வேணால் ஒரு பேட்டில் வச்சுப்போம், கடவுள்களை பதிமூணு பேர், மனுஷங்க பதிமூணு பேர், இதில் நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னா நீங்கள் இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு பூமி மேலே கை வைக்கக்கூடாது, இல்லை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பூமியை அழிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கடவுள்களுக்கும் மனுஷங்களுக்கும் அந்த ஒரு பேட்டில் எப்படி நடந்துச்சு, அப்புறம் கடவுள்களோட ஃப்ளாஷ்பேக்கு, மனுஷங்களோட ஃப்ளாஷ்பேக்கு அதெல்லாம் சூப்பராகவே சொல்லியிருந்தாங்க. கடவுள்களை மட்டும்தான் ரியல் லைஃப்லேருந்து எடுக்கலை, மனுஷங்களையும் ரியாலிட்டியிலேருந்து தான் எடுத்துருக்கிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த ஒரு அனிமி வேறு லெவலில் இருக்கும். ஃபைட்லாம் சும்மா ஒவ்வொன்றையும் செதுக்கி வச்சுருப்பான், அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் பார்த்தாகணும். ஆக மொத்தத்தில் அனிமியில் எல்லாமே இருக்குது, ஆனால் தமிழ் அப்படிங்க தவிர. மூணாவது நான் பார்க்க போகிறது my dress up darling. Actually இந்த அனிமையை நான் பார்த்து முடிக்கும் போது ஏன்டா இத்தனை நாள் நான் பார்க்கல, டக்குன்னு பார்த்துருக்க மாட்டேனா, ஆன்கோயிங்லேயே பார்த்துருக்க மாட்டேனா அப்படின்னு வருத்தப்பட்டேன்.
இருந்தாலும் தமிழ் டப்ளிங் தான் பார்த்தேன். சும்மா தமிழ் டப்ளிங் ஒவ்வொன்றும் செதுக்கி வச்சிருக்கிறான். கதை என்னென்னா, நம்ம ஹீரோக்கு அப்பா அம்மா இல்லை, அவங்க தாத்தா தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தாத்தா வந்து இந்த பொம்மைங்களாக இருப்பாங்க தெரியுமா, அதெல்லாம் உருவாக்கி பெயிண்ட் பண்ணி ஒரு அழகாக கொண்டு வருவாங்க, அதை விற்பாங்க. அந்த மாதிரி ஒரு கடை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் சின்ன வயசுலேருந்து அவங்க தாத்தா பண்ணுற அந்த பொம்மையை பார்த்து பார்த்து நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அப்போ தான் நம்ம ஹீரோ வேறு ஒரு ஸ்கூலுக்கு போயிருப்பான். அந்த ஸ்கூலில் அவனுக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. இதே நம்ம ஹீரோயினுக்கு வந்து இந்த அனிமே கேரக்டர்ஸ்லாம் ட்ரெஸ் போடுறாங்க தெரியுமா, அந்த ட்ரெஸ்லாம் நானும் போடணும் அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஆசை. அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எப்படி தைக்கணும்னு தெரியாது. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோவும் நம்ம ஹீரோயினும் ஒரு கட்டத்தில் மீட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து டால்ஸுக்கு பெயிண்ட் பண்ணுறது, ட்ரெஸ் உருவாக்குறதுன்னா பண்ணுவான்ல. ஸோ அதனால் நம்ம ஹீரோக்கு அதில் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த ட்ரெஸ்ஸை உருவாக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க, இதில் ஒரு சில தரமான எயிட்டீன் ப்ளஸ் வீடியோஸ்லாம் இருக்குது. அண்டு அதுவும் இல்லாமல் நல்ல ஸ்டோரி லைன், செம்ம காமெடியாக என்டர்டைன்மெண்ட்டாக போவோம். அண்ட் இன்னும் நீங்கள் இந்த தமிழ் டப்புலேயே அவைலபிளாக இருக்குது, இன்னும் பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துடுங்க. ஒரு மிஸ் பண்ணிடக்கூடாத வெறித்தனமான ஒரு அனிமி. இப்போதைக்கு ஒரு ரெண்டு சீசன் வந்திருக்கு, ரெண்டுத்தையும் தமிழ் டப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது நான் பார்க்க போகிறது Fragrant Flower Bloods with Identity. நீங்கள் ஒரு தரமான ஒரு லவ் அண்ட் ரொமான்ஸ் அனிமி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனிமி நீங்கள் பார்த்தே ஆகணும். அதுக்குன்னு இதில் அதிகமாக எயிட்டீன் ப்ளஸ் இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. கதை என்னென்னா, சிடோரி பாய்ஸ் ஹை ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு. அதில் ஃபுல்லாகவே பசங்க மட்டும்தான். இந்த அடிதடி புள்ளிங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கெக்கியோ கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்னு ஸ்கூல் இருக்கும். அங்கே எப்பயுமே பணக்கார பொண்ணுங்க மட்டும்தான் படிக்கிற மாதிரியான ஏரியா. அப்படியே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப டெரராக இருப்பான். ஆனால் ரொம்பவே சாஃப்ட் பாய், லாயலான பர்சன். இவனுடைய தோற்றத்தை பார்த்துட்டு பெருசாக இவன் கூட யாருமே பழக மாட்டாங்க, ரொம்பவே தனிமையில் இருப்பான். இப்படி இவனோட வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வருது. அண்டு அவ தான் நம்ம ஹீரோயின். இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, அந்த பணக்கார ஸ்கூலில் சொன்னல, அந்த ஸ்கூலில் தான் நம்ம ஹீரோயின் படிக்கிறா. நம்ம ஹீரோயின் அந்த ஸ்கூலு, நம்ம ஹீரோ இந்த ஸ்கூலு, ரெண்டு ஸ்கூலுக்கும் என்றைக்குமே ஆகாது. இப்படிப்பட்ட சமயத்தில் இவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணுறாங்க. அண்டு ஆனால் நான் நருட்டோ சீரிஸ் பார்க்கும்போது பொண்ணுன்னா அது ஹினாட்டா மாதிரி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இந்த அனிமே நான் பார்த்து முடித்த வாட்டி பொண்ணுன்னா அது இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு லைக் மாற்றிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு அனிமே ஃபேனாக இருந்தால் இந்த அனிமே நீங்கள் கன்ஃபார்மாக பார்த்தே ஆகணும். சும்மா தெறிக்க விட்டுருப்பான், ஒவ்வொரு எபிசோடும் வேறு லெவலில் இருக்கும். அஞ்சாவது நான் பார்க்க போகிறது Vinland Saga, one of the masterpiece அனிமின்னு கேட்டால் நான் வின்லேண்ட் சாகாவை தான் சொல்லுவேன். ஏன்னா கதையை ஒவ்வொன்றும் சும்மா செதுக்கி வச்சுருப்பான். கதை என்னென்னா, தோர்ஸ் போரில் ஏகப்பட்ட பேரை கொன்று குவிச்ச ஒரு மான்ஸ்டர் வாரியர், கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாத ஒரு மனுஷன் ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வந்தான். அண்ட் அவனுக்குன்னு ஒரு ஒய்ஃபு, அப்புறம் அவனுக்குன்னு ஒரு ரெண்டு குழந்தைங்க. அதுதான் நம்ம ஹீரோ.
ஸோ ஒரு கட்டத்தில் கடற்குள்ளையான ஆஸ்கலால் தோசை ஒரு சூழ்ச்சியால் கொன்றுவான். அவங்க அப்பா சவம் அவன் கண்ணு முன்னாடியே பார்த்ததில் என்ன ஆனாலும் சரி அவனை கொன்னே ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ ஏகப்பட்ட போர்லெல்லாம் கலந்துக்கிட்டு ஏகப்பட்ட பேரை கொன்று குவிச்சு அதுக்கப்புறம் அவனை எப்படி டிஃபீட் பண்ணால், அவனுடைய தலையை எடுத்தானா இல்லையா, இதுக்கு நடுவில் அவனை கொல்றதுக்காக அவன் கூடயே பயணம் பண்ணுவான். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்னு வெறித்தனமாக சொன்ன ஆக்ஷன் அட்வென்ச்சரோட கலந்த ஒரு அனிமி தான் வின்லேண்ட் சாகா. அண்ட் இந்த அனிமி பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துருங்க. மொத்தம் ரெண்டு சீசன் இருக்குது, ரெண்டுமே தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறாவது நம்ம பார்க்க போகிறது Alya sometimes hidden her feeling in Russia. And இந்த கதையோட கான்செப்ட் என்னன்னா, ரஷ்யன் கேர்ள்னு ஒருத்தி இருப்பா, அவள் தான் நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயினுக்கு ஏகப்பட்ட பசங்க ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிடுவா. நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஹீரோ மேலே ஒரு க்ரஷ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எப்படியாவது நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுவா. ஆனால் அவள் சொல்ல வரும் போதெல்லாம் அவள் வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் சொல்லிடுவா. நம்ம ஹீரோயின் என்ன நினச்சிட்டு இருக்கிறாளாம், நம்ம ஹீரோக்கு ரஷ்யன் லாங்குவேஜே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் நம்ம ஹீரோக்கு ரஷ்யன் லாங்குவேஜ் தெரியும். இந்த விஷயத்தை நம்ம ஹீரோயினுக்கு தெரியாத மாதிரியே பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ ஒரு கட்டத்தில் இவங்களுக்குள்ளார எப்படி அந்த லவ் ஒர்க் அவுட் ஆனிச்சு, ஸோ கிளைமேக்ஸில் ட்விஸ்ட் வச்சிருப்பான், அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். அண்ட் இந்த அனிமியோட சீசன் டூ ஏதோ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அனிமியை நீங்கள் பார்த்துருங்க. அதுவும் தமிழ் டப்லேயே இருக்குது. தமிழ் டப்பு சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. ஏழாவது நம்ம பார்க்க போகிறது மாப் சைக்கோ ஹண்ட்ரட். நீங்கள் ஒன் பஞ்ச் மேனோட தீவிர ரசிகனாக இருந்தால் மறக்காமல் இந்த அனிமியை ட்ரை பண்ணியே ஆகணும். ஆக்ஷன் காமெடின்னு சும்மா வேற லெவலில் தெறிக்க விட்டுருப்பான் இந்த அனிமியில். ஸோ நம்ம ஒன் பஞ்ச் மேனோட ஆத்தர் தான் இந்த அனிமியை உருவாக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. இவன் என்ன முடி இருக்கும், அவனுக்கு முடி இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். கதை என்னென்னா, நம்ம ஹீரோக்கு சைக்கிங் பவர் இருக்கும். ஸோ இது ரொம்பவே நம்ம ஹீரோவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளால இந்த சைக்கிங் பவர்லாம் யூஸ் பண்ணாமல் ஒரு ஆர்டினரி பர்சன் மாதிரி வாழுவான். ஆனால் தலைவனுக்கு மாஸ்டர்னு ஒருத்தர் இருப்பான். அவன் ஒரு சரியான டுபாகூர், ஏதோ அவனுக்கு தான் அதிகமாக பவர் இருக்கிற மாதிரி வெளியே காமிச்சுப்பான். எனக்கு சோல்ஸை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஸோ இந்த மாதிரி மக்கள்லாம் ஏமாற்றி அவங்களோட காசை வாங்கி நம்ம ஹீரோவோட பவர்ஸை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பான். ஸோ அப்புறம் போக போக நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படிலாம் பிரச்சனை வருது, அவங்களாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு வெறித்தனமாக ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சும்மா தெறிக்க விட்ட ஒரு அனிமி தான் இந்த ஒரு அனிமி. அண்ட் கிட்டத்தட்ட ஒரு மூணு சீசன் இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா தமிழ் டப்பில் இல்லை. ஸோ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாவது நம்ம பார்க்க போகிறது சம்மர் டைம் ரெண்டிங். உங்களுக்கு டைம் ட்ராவல் அனிமி ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காம இந்த அனிமி ட்ரை பண்ணி பாருங்கள். டோக்கியோ ரிவெஞ்சுக்கு அப்புறம் ஒரு தரமான ஒரு டைம் ட்ராவல் அனிமினா நான் இந்த அனிமி தான் சொல்லுவேன். கதை என்னென்னா,
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
ஆமாம் அதே தான், அதே மாதிரி தான் கதையும் நடக்கும். நம்ம ஹீரோவும் ரொம்ப நாள் கழித்து அவன் சொந்த ஊருக்கு வருவான். அது ஒரு தீவு. வருவான், ஏதோ ஒரு வகையில் சாவான், மறுபடியும் முதலேருந்தே ஆரம்பிக்கும். அந்த கப்புலேருந்து இறங்குவான், அந்த கப்புலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கும். அதுவும் இதில் என்னென்னா, இப்போ அவன் செத்து இப்போ அந்த இடத்துல ஸ்பான் ஆகிறான்னா அதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவன் ஸ்பான் ஆயிருவான். ஸோ அவன் எப்போல்லாம் சாவானா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அவன் ஸ்டார்ட் ஆயிடுவான். அதுவும் இந்த தீவுக்கு அவன் எதுக்கு வந்திருப்பானா, அவன் சின்ன வயசு கேர்ள் ஃப்ரெண்டு இறந்துருப்பாங்க. ஸோ அவள் எப்படி செத்தா, எந்த காரணத்தினால செத்தா அப்படின்னு நம்ம ஹீரோ கண்டுபிடிப்பான். அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே ஷேடோ அப்படின்னு ஒரு வில்லன்ஸே அந்த ஷேடோ தான். ஸோ மனுஷங்களை கொண்டு அவங்களோட உடம்பை இவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனோட லவ்வர் டெத்து எப்படிலாம் கண்டுபிடிச்சான், அதுக்குள்ளே என்னெல்லாம் நடந்துச்சு, அவன் எத்தனை தாட்டி செத்து செத்து வந்தான், ஒவ்வொரு எபிசோடு முடியும் போதும் ஒவ்வொரு ட்விஸ்ட் வச்சிருப்பான். அதெல்லாம் வெறித்தனமாக இருக்கும். அண்ட் இந்த அனிமி பார்க்கும்போது உங்களுக்கு மாநாடு படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். அது மாதிரி இருக்காது, அதே தான். என்ன ட்விஸ்ட்லாம் சும்மா வெறித்தனமாக வச்சுருப்பான். ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பங்கமாக இருக்கும். மறக்காம இந்த அனிமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது தமிழ் டப்பில் கிடையாது. ஒன்பதாவது நான் பார்க்க போகிறது hundred girl friends really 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 love you. So டைட்டிலே தெரிஞ்சு போச்சு கதை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. சத்தியமாக நீங்களாம் சிங்கிளாக இந்த அனிமையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு வயிறு எரியுங்க, பொறாமையாக இருக்கும் இந்த அனிமையை பார்த்தா உங்களுக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு ஒன்று கிடைக்கிறதே பெரிய விஷயம், இந்த நாய்க்கு நூறு கிடைக்கும். ஆமாம், கதை என்னன்னா நம்ம ஹீரோக்கு லவ் ஃபெயிலியர் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நூறு லவ் ஃபெயிலியர். சின்ன வயசுலேருந்து தலைவன் லவ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறமேட்டு இவன் கடவுள்கிட்ட போய் சொல்லுவான், ஏன் எனக்கு மட்டும் ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறா அப்படின்னு. அப்புறம் கடவுள் தான் வந்து சொல்லுவார், தம்பி ஒவ்வொருத்தன் வாழ்க்கையில ஒவ்வொருத்தி இருப்பா, அதே உன் வாழ்க்கையில் ஒன்று பார்த்தா நூறு சோல்மேட்ஸ்னு காமிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த நூறு சோல்மேட்ஸையும் எப்படிலாம் பார்த்து கமிட்டட் பண்ணி அதுக்கப்புறம் என்னமெல்லாம் நடந்துச்சு. அண்ட் இதுக்கு நடுவில் நிறைய எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ்லாம் கூட இருக்கும், அதெல்லாம் தரமாக இருக்கும். இப்போதைக்கு இந்த அனிமில் ரெண்டு சீசன் வந்திருக்கு. அண்ட் ஆனால் தமிழ் டப்பில் இல்லை, ஆனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ஃபைனலாக பத்தாவது இடத்துல இருக்கிறது டொக்கோபி ஒரிஜினல் சிங். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா அனிமையுமே காமெடி, ஆக்ஷன், அட்வென்ச்சராக இருக்கும். ஆனால் இது அப்படியே ஆப்போசிட். இருக்கிறதுலேயே ரொம்ப சேடஸ்ட் அனிமி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னா அது இந்த ஒரு அனிமி தான். வெறும் ஆறு எபிசோடு தான், ஆனால் ரேட்டிங்கில் எங்கேயோ போயிருச்சு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ஹையஸ்ட் ரேட்டிங்னா அது இந்த ஒரு அனிமிக்கு தான். இந்த அனிமே என்ன காமிச்சிருப்பானா, பசங்களுக்கு தான் எப்பயுமே புள்ளி பண்ணுவாங்க, கலாய்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இதே விஷயம் ஒரு பொண்ணுக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சொன்ன அனிமி தான் இந்த அனிமி. கதை என்னென்னா, வேற ஒரு உலகத்தில் வந்த ஒரு ஏலியன், அந்த ஏலியன் பேர் தான் டகோபி. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஏலியன் நிறைய நிறைய கேஜெட்ஸ்லாம் கொடுக்கும். ஆனால் நம்ம ஹீரோயின் ஒன்று கூட அதை யூஸ் பண்ணவே மாட்டா. ஏன்னா எப்பயுமே அவளை ஸ்கூலில் புள்ளி பண்ணுறது, அடிக்கிறதுங்கிற மாதிரியே அவளை எப்பயுமே கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை அந்த ஏலியன் கிட்ட சொல்ல, அந்த ஏலியனும் ஒரு ரிப்பன் மாதிரி எடுத்து கொடுக்கும். இதை நீ மற்றவங்க கிட்ட அதை கட்டிட்டீன்னா அவங்க எல்லாரும் உனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக பழகுவாங்க அப்படின்னு சொல்லும். ஸோ இத்தனை நாளாக ஒரு கேஜெட்டு வாங்காத நம்ம ஹீரோயின் ஃபஸ்ட் டைம் அதை வாங்கிட்டு போவா. இதை பார்த்தாட்டே அந்த ஏலியனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வாங்கிட்டு போனவ ரொம்ப நேரமாயும் திரும்பி வரவே இல்லை. அப்புறம் அந்த ஏலியனும் வீட்டுக்கு போய் பார்ப்பா. வீட்டுக்கு போய் பார்த்தா அவள் கொடுத்த அந்த ரிப்பனை வச்சு அவள் தூக்கு மாட்டி இறந்து போயிருப்பா. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஏலியனும் டைம் ட்ராவல்லாம் பண்ணி இவ எந்த காரணத்தினால செத்தா, எதுக்கு செத்தா அப்படின்லாம் தேடுவான். ஸோ அப்படி ஒவ்வொரு எபிசோடும் பார்க்கும்போது அப்படியே கண்ணு கதறி அழுந்துடலாம் போல இருக்கும், அவ்வளோ எமோஷனலாக இருக்கும். ஆனால் லாஸ்ட் எபிசோடெலாம் நம்ம ஹீரோயினும் அந்த பொண்ணும் அழுவாங்க பாருங்களேன், ஐயோ அதெல்லாம் பார்க்கும்போது மனசே உடஞ்சு போயிடும் நமக்குலாம். ஸோ நான் இது வரைக்கும் சொன்ன அனிமையில் எதை பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த அனிமையை நீங்கள் மறக்காம வாழ்க்கையில் பார்த்தே ஆகணும். ஸோ ஒரு பொண்ணுக்கும் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலாக வெறும் ஆறே எபிசோடில் சொன்ன ஒரு அனிமி தான் டொக்கோபி ஒரிஜினல் சிங். ஸோ அவ்வளோதான். இந்த அனிமியில் உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருந்துச்சிங்கிறத மறக்காமல் comment பண்ணுங்கள். நான் ஒரு சில அனிமிலாம் சொல்லாமல் இருப்பேன், ஏன்டா அதை சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணா இந்த வீடியோவுக்கு பார்ட் டூ போடுற டைப் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்குங்கிற வகையில் மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரட்டா.